நாங்கள் தோற்பதற்காக தான் விளையாடப் போகிறோம் என்பது போல டெல்லி அணி விளையாடி தோல்வி அடைந்திருக்கிறது. முக்கியமான போட்டியில் கேப்டன் அக்சர் படேல் விளையாடவில்லை. KL rahul impact player ஆக வருகிறார். தற்காலிக கேப்டனாக ஃபாஃப் டு பிளஸஸ் ஐ நிர்ணயிக்கிறார்கள். இது என்ன டிசைன் என்றே தெரியவில்லை. IPL 63வது போட்டியில் மும்பை மற்றும் டெல்லி அணிகள் விளையாடினார்கள். டாஸ் வெற்றி பெற்ற டெல்லி அணி பவுலிங் தேர்வு செய்தது. ரோஹித் சர்மா ஏமாற்றம் அளித்தாலும் ராயன் ரிக்கில்டன் 25 ரன்கள், will Jacks 21 ரன்கள், திலக் வர்மா 27 ரன்கள், நமன் தீர் 24 ரன்கள் எடுத்தனர். Suryakumar Yadav 43 பந்துகளில் 73 ரன்கள் அடித்தார். தொடர்ந்து 13 மேட்சுகளில் 25 ரன்களுக்கு மேல் அடித்து சாதனை படைத்திருக்கிறார். மும்பை அணி 20 ஓவர்களில் 180 ரன்கள் எடுத்தது. KL rahul 11 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்தார். சமீர் ரிஷ்வி 39 ரன்கள் மற்றும் விப்ராஜ் நிகம் 20 ரன்கள் தவிர மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினர். 18.2 ஓவர்களில் 121 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்களையும் இழந்தனர். மிச்சல் சாண்ட்னர் 4 ஓவர்களில் 11 ரன்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். 3.2 ஓவர்கள் வீசிய ஜஸ்பிரீத் Bumrah 12 ரன்கள் மட்டும் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்களை கைப்பற்றினார். இந்த இரண்டு பவுலர்களும் டெல்லி அணியை நிமிரவே விடாமல் சுருட்டி விட்டனர். மும்பை அணி சார்பில் வந்து வீசிய அனைவரும் விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்கின்றனர். மும்பை அணி 13 போட்டிகளில் 8 போட்டிகளில் வெற்றி பெற்று புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்து பிளே ஆஃப்க்கு தகுதி பெற்றனர். டெல்லி அணி இந்த போட்டியில் தோல்வி அடைந்ததால் play off வாய்ப்பை இழந்தது. ipl2025 தொடக்கத்தில் தொடர்ந்து 4 போட்டிகளில் வெற்றி பெற்று முதல் இடத்தில் இருந்த டெல்லி அணி பிளே ஆஃப்க்கு போகாமல் வெளியேறுவது துரதிர்ஷ்டவசமானது.